நிமிர்ந்து நில் வீரா என்ற இந்த குரூப் பெயரே ஒரு அற்புதமாக உள்ளது. எல்லாருக்கும் காலை வணக்கம். நான் சித்தூரிலிருந்து பாரதி பேசுகிறேன். நான் எக்ஸர்வீஸ்மேன் ஒய்ஃபு. எங்கள் வீட்டுக்கார் வந்துட்டு எம் மனோகரன். அவர் வந்துட்டு 13 இயர் ரெஜிமெண்ட்டில் இருந்தவர். பெஸ்ட்டு பாக்ஸர் கூட. ஸோ நான் வந்துட்டு இங்கே சித்தூரில் வந்துட்டு எக்ஸர்வீஸ்மேன் யூனியன் உமன் அட்வைசராக இருக்கிறேன் யூனியனில். எனக்கு வந்துட்டு ஒரு சின்ன பிரச்சனை வந்தது. அந்த பிரச்சனைக்காக இங்கே எங்கள் யூனியன் பிரசிடென்ட் பழனி சார்கிட்ட நான் கேட்டேன். தமிழ்நாட்டில் உள்ள யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒரு நம்பர் இருந்தால் கொடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்கும்போது அவர் சொன்னார், எனக்கு தெரிஞ்ச ரொம்ப க்ளோஸ், ரொம்ப அருமையானவர், உடனடியாக நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு நபர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணா சார் நம்பர் கொடுத்தாரு. அவர் வந்துட்டு அங்கே தமிழ்நாட்டில் சேலத்தில் நம்ம எக்ஸர்வீஸ்மேன் யூனியன் பிரசிடென்ட்டுன்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னாருங்க. அவர் ஒரு 3 பேருடைய நம்பர் கொடுத்தாரு. நான் ஃபஸ்ட்டு அதில் சரவணா சார் நம்பருக்கு நான் ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ண அடுத்த நிமிஷமே தாமதிக்காமல் என்னுடைய பிரச்சனை என்னான்றது அவர் கேட்டு தெரிஞ்சுக்கணும் உடனடியாக நடவடிக்கை எடுத்தார். நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. சென்னையில் ஒரு 2 நாள் அதாவது கட்ட பஞ்சாயத்தி போல் நடத்தணும், அங்கேயும் முடியல. ஸோ வீட்டுக்கு வந்த மாதிரி வந்து மறுபடியும் ஓடிட்டு ரொம்ப பெரிய பிரச்சனைக்கு உள்ளே வந்தது. அதெல்லாம் நான் பர்சனல் விஷயத்தை என்னால் எல்லாருக்கும் என்னால் ஷேர் பண்ண முடியல. ஸோ ஒரு தலைக்கு மிஞ்சி போயிட்ட மாதிரி என்னால் கைவிட்டு போயிடுச்சோன்ற ஒரு நிலைமைக்கு நாங்கள் இருக்கும்போது நிச்சயமாக ஒரு கடவுளை போல ஒரு முத்துக்கள் போல வார்த்தைகளால் அவர் ஒரு பொறுமையுடன் என்னுடைய மகளுடைய வாழ்க்கையை நிற்க வச்சது. எனக்கு கடவுளாக மதிக்கக்கூடிய என் மதிப்புக்குரிய என்னுடைய சகோதரன் சரவண அண்ணனுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த குரூப்பில் வந்துட்டு நிச்சயமாகவே நான் நினச்சி பார்க்க முடியாத அளவிற்கு எனக்கு இப்படி ஒரு உதவியாக நீங்கள் எல்லாரும் இருக்கிறீங்கன்ற ஒரு மனதைரியத்தை எனக்கு கொடுத்துருக்குது. இந்த காலை வேளையில் நிச்சயமாக சொல்கிறேன், இன்னொரு பிரச்சனையும் நான் அவர்கிட்ட நான் வச்சிருக்கிறேன். அதாவது சேலத்தில் என்னுடைய 2வது மகளுடைய 3வது மகளுடைய இந்த 2 பிரச்சனையும் அவர்கிட்ட நான் போடும்போது ஒரு பிரச்சனை தீர்வுக்கு வந்துச்சு. ஏன்னா அவர் பேசின விதத்துலேயே அது தீர்வுக்கு வந்தது. இப்போ 2வது பிரச்சனை வந்துட்டு அங்கே இருக்குது சேலத்தில். அதையும் அவரே பேசி நான் முடிக்கிறேன், இது என்னுடைய பிரச்சனை, இது உங்களுடைய பிரச்சனை இல்லை, நீங்கள் தைரியமாக இருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லும்போது என்னால் அழுகத்தான் வந்துச்சே தவிர எனக்கு வார்த்தை வரல. ஏன்னு சொன்னால் எங்கள் வீட்டுக்கார் வந்துட்டு ஒரு நல்ல வீரனை போல நடந்துட்டு இருந்தவர். இப்போ ஒரு கடந்த ஒரு 4 வருஷமாக அவருக்கு ஆக்சிடென்ட் ஆயிட்டு அவர் வந்துட்டு ஒரு பெரலஸ் மாதிரி கை கால் வராமல் வீட்டோட படுத்து படுக்கையோட ஆயிட்டாருங்க. அவரால் எதையும் செஞ்சுக்க முடியாது. ஸோ நான் வந்துட்டு சோஷியல் சர்வீஸ் பண்ணிட்டு எல்லாத்துலேயுமே அரசியலில் பார்த்தீங்கன்னா நம்ம இதில் எக்ஸர்வீஸ்மெண்ட்டில் ஒரு சின்ன ப்ராப்ளம்னா கூட எல்லா ஆண்கள் மத்தியில் பெண்ணாக நான் ஒருத்தி மட்டுமே அவர்கள் மத்தியில் நின்று ஒவ்வொரு விஷயத்துலையும் நான் சாதிச்சு போராட்டத்திலேருந்து நாங்கள் சாதிச்சுட்டு வெளியில் வந்துட்டு இருக்கிறோம். நான் எல்லாருக்கும் போயிட்டு நன்மை செய்கிறேன். பட் என்னால் என் குடும்பத்தில் செஞ்சுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் எனக்கு ஒரு அண்ணனா, ஒரு நிச்சயமாக ஒரு கடவுளாக எனக்கு சரவணன் சார் எனக்கு கிடைச்சது எனக்கு ஒரு பொக்கிஷமாக நான் நினைக்கிறேன். அவர் மேலே நான் ரொம்ப மரியாதை மதிப்பும் இருக்குது. உங்கள் எல்லாருடைய ஆறுதல் எனக்கு வேணும். உங்கள் எல்லாருக்குமே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறேன். நம்ம குரூப் இந்த மாதிரி தமிழ்நாட்டில் இருக்குதுன்னு சொன்ன உடனே நம்ம எக்ஸர்வீஸ்மேன் வந்துட்டு நம்ம உடம்புல நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற ஒரு பிளட்டு, அந்த பிளட் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குன்றது நான் உணர்ந்தேன். நிச்சயமாக சொல்லணும்னா இப்படி ஒரு அதிரடியான ஒரு நடவடிக்கை எடுத்து இப்படி ஒரு அன்பான ஒரு முத்துக்கள் போல ஒரு வார்த்தைகளால் எங்கேயோ இருந்து போனில் வந்துட்டு இவ்வளோ அன்பாக இது கவுன்சிலிங் கொடுத்து இதை தீர்த்து வைக்க யாராலையும் முடியாது. எல்லாருக்கும் இது செயல்பட இது செய்ய முடியாதுன்னு கூட என்னால் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமாக செஞ்ச என் சகோதரனுக்கு நான் நன்றி கடன் பட்டு இருக்கிறேன். என்னை எல்லாரும் இந்த குரூப்பில் நானும் ஒரு உங்கள் கூட பிறக்காத ஒரு சகோதரியாக என்னை ஏற்றுக்கொண்டு எனக்கு ஒரு பிரச்சனைன்னு இருக்கும்போது உங்கள் எல்லாருடைய உதவி எனக்கு தேவைப்படுது. அதே போல் எங்கே என்ன நடந்தாலும் நானும் உங்களோட சேர்ந்து செயல்படுவோம். நம்மளுடைய எக்ஸர்வீஸ்மேன், நம்மளுடைய தேச சேவை செஞ்சுட்டு வந்த எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மீதியை நான் இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து நான் ஃபோன் பண்ணி நான் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு அனுப்புகிறேன். நான் பேசுனதில் ஏதாவது தவறு இருந்தால் என்னை மன்னிக்கணும். ஸோ இனி நம்ம எல்லாரும் சேர்ந்து எத்தனை பிரச்சனை வந்தாலும், யாருக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அதை தீர்த்து வைக்க உங்களோட சேர்ந்து என்னால் முடிந்த அளவிற்கு நான் உதவியாக நான் இருப்பேன்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாருடைய ஒரு இதில் நான் பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.